ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 7. உபதேச காண்டம். அதில் 18. சிந்துசேனன் கதை. சுப்ரதீபனுடைய மொழிகளைக் கேட்ட சந்நியாசியும் அந்த வினாடியிலிருந்தே சிவசங்கரரின் பிரியத்திற்கு பாத்திரமான ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளும் வழக்கத்தை கடைபிடிக்கலானார். அதனால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து யோக மார்க்கத்தையும் அவர் கைவிட்டு சிவபெருமானின் கருணையால் விரைவிலேயே சிவயோகி தன்மையையும் அடைந்து சிவஞானத்தையும் பெற்று மறுபிறவியில்லாத மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைந்தார். அதுபோலவே அரசனும் ருத்ராட்சங்களையே தன் உடம்பில் ஆபரணங்களாக அணிந்து கொண்டு சத்ருக்கள் ஒருவரும் இல்லாத நிலையில் சகல சுக போகங்களையும் அனுபவித்த வண்ணம் நீண்ட காலம் அரசாட்சி செய்து வந்தான். கடைசியில் அவன் தன் புத்திரர்களின் வசம் தன் ராஜ்ய பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு சிவலோக பிராப்தியை அடைந்தான். சுப்ரதீபனோ ருத்ராட்சத்தின் மகிமைகளை புகழ்ந்து போற்றிய வண்ணம் தன் வீட்டிற்கு திரும்பி வந்து தன் புத்திரர்கள், பேரப்பிள்ளைகள், சிஷ்யர்கள், சிஷ்யர்களின் சிஷ்யர்கள், உற்றார் உறவினர்கள், மனைவி முதலானவர்களோடு தங்கியிருந்து சகல போக பாக்கியங்களையும் அனுபவித்து மகிழ்ந்த வண்ணம் நீண்ட காலம் வசித்து வந்தான். முடிவில் முன்பு இந்திரனால் அனுப்பி வைக்கப்பட்ட கற்பக விருட்சத்தையும் ஆபரணங்களையும் உஜ்ஜயினி நகரத்தில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்ரீ மகாகாளேஸ்வரருக்கு காணிக்கையாக கொடுத்துவிட்டு தன்னுடைய அருமையான பூனைக்குட்டியோடு தெய்வீக விமானத்தில் ஏறிக்கொண்டு சிவலோகத்தை அடைந்தான். அங்கே சிறிது காலம் தங்கியிருந்துவிட்டு ஸ்ரீ சிவபெருமானுடைய சாயுச்சிய பதவியை அடைந்தான். இவ்வாறு சூத முனிவர் கூறி முடித்ததும் சௌனகாதி முனிவர்கள் அனைவரும் அவரை நோக்கி, சூதமா முனிவரே, தாங்கள் இப்போது விபூதியின் மகிமைகளைப் பற்றியும் ருத்ராட்சத்தின் மகிமைகளைப் பற்றியும் எங்களுக்கு தெளிவாக கூறி விளக்கினீர்கள். ஆனால் எங்களுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது.
அதாவது ஒருவர் விபூதியை தரித்த மாத்திரத்திலேயே அவருடைய சகல மனோபீஷ்டங்களும் நிறைவேறி விடுகிறபோது அவரே ருத்ராட்சத்தையும் ஏன் தரித்து கொள்ள வேண்டும்? எங்கள் மனதில் அபூர்வமாக முளைவிட்டிருக்கும் இந்த சந்தேகத்தை தாங்கள்தான் போக்கியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை கேட்டதும் சூதமா முனிவரின் முகம் தாமரை புஷ்பத்தைப் போல் விரிந்து மலர்ந்தது. அவர் புன்முறுவல் தவழும் முக காந்தியோடு அம்முனி சிரேஷ்டர்களை நோக்கி அதற்கான விளக்கத்தையும் கூறத் தொடங்கினார். கேளுங்கள் முனிவர்களே, ஒருவர் விபூதியை மட்டும் பூசிக்கொள்வதால் அந்த விபூதியானது தண்ணீரில் வியர்வை, மழை, நீராடல், ஜன நெரிசல் முதலானவைகளினால் அழிந்து போய்விடக்கூடும். அதனால் அந்த நபருக்கு அளவு கடந்த அச்சமும் உடன் தோன்றிவிடும். மேலும் பூத பிரேத பிசாசங்கள், பிரம்ம ராட்சசர்கள், சர்ப்பங்கள், திருடர்கள், மர்மஸ்தானங்களை பிளக்கும் புலிகள், சிங்கங்கள், சத்துருக்கள் முதலானவை எல்லாம் விபூதி ருத்ராட்சம் தரிக்காமல் இருப்பவர்களை எப்போதும் இம்சித்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகையால் தன்னுடைய சுய நன்மையை கருதுகிற ஒருவன் தான் விபூதியை தரிப்பதோடு ருத்ராட்சத்தையும் தன் கழுத்து, காதுகள், கைகள் முதலான அங்கங்களில் எப்போதும் தரித்து கொள்ள வேண்டும். விபூதியைப் போல் தண்ணீரில் வியர்வை முதலானவற்றால் இந்த ருத்ராட்சத்திற்கு அழிவென்பதே கிடையாது. விபூதி ருத்ராட்சங்களை தரித்திருப்பவர்களை பூதரேத பிசாசங்களும் ராட்சர்களும் ஹிம்சை செய்து கொடுமைப்படுத்துவதில்லை. சர்ப்பங்களும் அவர்களை தீண்டுவதற்கு அஞ்சுகின்றன. இப்படிப்பட்ட அரிய மகிமை வாய்ந்த இந்த ருத்ராட்சத்தை கயிற்றிலாவது பொன், வெள்ளி, தாமிரம் ஆகியவற்றோடாவது சேர்த்து கழுத்து முதலான இடங்களில் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த ருத்ராட்சத்தை யக்ஞோபவீதத்தில் விபூதி தரித்து கொள்வதோடு சேர்த்து தரித்து கொண்டிருக்க வேண்டும். ஆகையால் விபூதி ருத்ராட்சங்களையே தம் தேகத்தில் ஆபரணங்களாக அணிந்திருப்பவர்கள் எதிரிகளின் பயம் என்பதே இல்லாமல் என்றும் நிர்மலமான மனதுடையவர்களாக இருப்பார்கள். இதை பற்றி தெளிவாக விளக்கி கூறும் கதை ஒன்றையும் இப்போது நான் உங்களுக்கு கூறுகிறேன், கேட்பீர்களாக.
சவிதா என்னும் தேசத்தில் சர்வ மங்களங்களும் வாய்ந்த சூர்யபுரம் என்னும் நகரமொன்று இருக்கிறது. அந்த நகரத்தை சிந்துசேனன் என்னும் ஓர் அரசன் சிறந்த முறையில் அரசாட்சி செய்து வந்தான். அதிக பராக்கிரமம் வாய்ந்த அவன் தன்னுடைய விரோதியான சிம்ஹன் என்னும் விந்திய தேசத்து ராஜனை போரிட்டு வென்று அந்த அரசனையும் நாட்டை விட்டு காட்டிற்கு துரத்தி விட்டான். அந்த ஹிம்ஹனோ கானகத்திலேயே நீண்ட காலம் தங்கியிருந்து திருமாலை குறித்து தவத்தில் ஈடுபடலானான். அத்தவத்தின் பயனாக அப்பெருமானிடமிருந்து பகைவர்களை சம்ஹாரம் செய்யும் மகிமை வாய்ந்த ஒரு சக்ராயுதத்தையும் பெற்றான். திருமால் அவன் முன்னிலையில் காட்சியளித்து அவனுக்கு சக்ராயுதத்தை தந்தருளிய போது அவனை நோக்கி, அரசனே, ஒப்பற்ற இந்த சக்ராயுதம் சத்ருக்களை 5 தடவைகள் மட்டும்தான் சம்ஹாரம் செய்யும். அதற்கு பிறகு அது என்னுடைய கரத்திலேயே வந்து அடைக்கலமாகிவிடும் என்று கூறியிருந்தார். சக்ராயுதத்தை பெற்ற ஹிம்சன் அந்த வினாடியிலேயே காட்டை விட்டு புறப்பட்டு விரைவிலேயே சிந்து சேனனையும் அவனது படைகளையும் முற்றுகையிட்டு யுத்தம் புரிந்தான். அப்போது அவன் எதிரிகளை நோக்கி ஒப்பற்ற அந்த சக்ராயுதத்தை பிரயோகித்தான். அந்த சக்ராயுதமோ சிந்து சேனனை மட்டும் கொல்லாமல் அவனைச் சேர்ந்த படைகள் அனைத்தையும் கொன்று போட்டுவிட்டு மீண்டும் சிம்ஹனிடம் கையிலேயே வந்து சேர்ந்துவிட்டது. தன் படைகள் அனைத்தையும் அடியோடு இழந்துவிட்ட சிந்து சேனனோ மன துயரத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு ஒரு பயங்கரமான கானகத்தை அடைந்து அங்கேயே அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் தற்செயலாக வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தான். அங்கே குழுமியிருந்த வசிஷ்டர், கௌதமர், கௌஷிகர், நாரதர் முதலான மகா முனிவர்களையெல்லாம் அவன் தரிசித்து வணங்கி, தவ சிரேஷ்டர்களே, நான் சகல தேசங்களுக்கும் அதிபதியான ஓர் அரசன். எனக்கு சமதையான பலம் கொண்ட ஓர் அரசனும் யுத்த களத்தில் தோல்வியடைந்து இக்கானகத்தை நோக்கி வந்துவிட்டான்.
ஆனால் நான் செய்துள்ள புண்ணியத்தின் பயன்தானோ என்னவோ, இப்போது தங்களை தரிசித்து மகிழும் பாக்கியத்தையும் பெற்றேன். தங்களையே சரணடைந்திருக்கும் எனக்கு வெற்றி அடையக்கூடிய சிறந்ததொரு உபாயத்தை தங்களைப் போன்ற முனி சிரேஷ்டர்கள்தான் கூறியருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அதைக் கேட்டதும் அம்முனிவர்கள், அரசனே, நீயும் உன்னுடைய படைகளும் விபூதி ருத்ராட்சங்களை தரித்து கொள்ளாமல் யுத்தம் புரிந்ததால்தான் படுதோல்வியை தழுவிக் கொண்டு விட்டீர்கள். அதன் காரணமாகத்தான் உன்னுடைய படைகள் யாவும் அழிந்து போய் விட்டன. நீயொருவன் மட்டும் உயிரிழக்காமல் எஞ்சியிருக்கிறாய் என்று கூறினார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.